அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆசைப்படும் நபரை அதிரடியாக வசியம் பண்ணுனாக்கா என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகளுக்கு உண்டான உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறை வந்து ரொம்ப அதிவேகமாக வேலை செய்யக்கூடியது. ஆசைப்படுற நபர் யாராக இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேரவே விரும்புவாங்க, உங்ககிட்ட பழகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. உங்களை விட்டு பிரியவே மனசு வரவே வராது அவங்களுக்கு. அந்தளவுக்கு ஒரு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிளானது, அதே சமயத்தில் உடனடி பலன் தரும். பெண்கள் கூட பண்ணலாம். கணவனை வசியம் செய்வதற்கும் மாமியார் சரியில்லைனாக்கா அவங்களுடைய மாமியாருக்காகவும் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அவங்களுடைய மனசில் நீங்கள் போய் உக்காந்துருவீங்க, உங்களை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறையை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், பலன் தராது. சாப்பாடு முறைகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. சைவ உணவாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்டு கூட பண்ணலாம், சாப்பிடாம பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்ககிட்ட இருக்கிற சென்ட்டை கொஞ்சம் தடவி இதை எரிக்கணும். இப்படி பண்ணுற பட்சத்தில் உடனடி பலன் தரும் இது. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. எரித்த சம்பளம் எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நாலு பக்கத்துலேயும் ரெண்டு போடுங்க, நடுவில் அல் மதத் போட்டு நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தி அம்மா பெயர் போட்டு உங்கள் பெயரை கீழே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அம்மா பெயர் போட்டு கீழே உங்களுடைய பெயர் போட்டு இதை எரிச்சிருங்க. உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.